அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? இஸ்ரேலுக்கு எதிராக திரும்பிய Kuwait, Saudi Arabia, Qatar, Bahrain, Oman ஆகிய GCC நாடுகள் வளைகுடா நாடுகளில் ஏற்பட்டுள்ள பதட்டமான சூழ்நிலை மிக மிக முக்கியமான நியூஸை பார்க்க போகிறோம். அடுத்து யூடியூப், இன்ஸ்டா, டிக்டாக், வாட்ஸ்அப் பயன்படுத்தும் வெளிநாட்டவர்களை எச்சரித்த உள்துறை அமைச்சகம், இஸ்ரேலுக்கு ஆதரவாக பதிவுகளை போட்டால் அதிரடி கைது, இஸ்ரேல் மக்கள் kuwait வர தடை விதிக்கப்பட்டுள்ளது. இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். கத்தாரில் உள்ள ஹமாஸ் தலைவர்களை குறிவைத்து இஸ்ரேல் ராணுவம் நேரடி தாக்குதலை நடத்தியுள்ளது. கத்தாரின் தலைநகர் தோஹாவில் தாக்குதலை நடத்தியதாக இஸ்ரேலிய ராணுவம் உறுதிப்படுத்தியுள்ளது. இந்த தாக்குதல் மூத்த ஹமாஸ் தலைவர்களை குறிவைத்து உள்நாட்டு பாதுகாப்பு படையான ஷின்பெட் உடன் இணைந்து தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் ஹமாஸுக்கு எதிரான தாக்குதல் தொடரும் என இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதலில் கத்தாரின் உயர் அதிகாரிகள் உட்பட பலர் உயிரிழந்துள்ளதாக கத்தார் அரசு தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் தரப்பில் என்ன சொல்லப்படுதுன்னா, இஸ்ரேலிய மூத்த ராணுவ அதிகாரி இந்த தாக்குதல் தொடர்பாக தெரிவிக்கையில், அமெரிக்க அதிபரான டொனால்ட் ட்ரம்ப் பச்சை கொடி காட்டிய பிறகே கத்தார் மீது நேரடி தாக்குதல் நடத்தப்பட்டதாக தெரிவித்துள்ளார். ஆனால் அமெரிக்காவின் வெள்ளை மாளிகை இதனை மறுத்துள்ளது. அதுபோல கத்தாரும் இந்த தாக்குதல் தொடர்பாக அமெரிக்கா எங்களுக்கு எந்தவித முன்னெச்சரிக்கையும் தெரிவிக்கவில்லை என கூறியுள்ளது. அப்படி எங்களுக்கு அமெரிக்கா முன்கூட்டியே தெரிவித்திருந்தால் இந்த சம்பவம் நடக்காமல் இஸ்ரேல் ஏவுகணையை விண்ணிலே இடைமறித்து தாக்கியிருப்போம் என கத்தாரின் வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அதுபோல Saudi Arabia, Kuwait, Bahrain, Oman ஆகிய GCC நாடுகள் கத்தார் மீதான தாக்குதலை வன்மையாக கண்டித்துள்ளது. மேலும் இஸ்ரேல் குடிமக்கள் யாரும் kuwait வரக்கூடாது என kuwait அரசு தெரிவித்துள்ளது. 2 மாசத்துக்கு முன்னாடி தான் கத்தார் மீது ஈரான் ராணுவம் அமெரிக்காவுடைய ராணுவ தளங்களை குறிவைத்து தாக்குதலை நடத்தியதை நாம யாரும் மறந்திருக்க மாட்டோம். அந்த சம்பவத்துக்கு பிறகு மீண்டும் இப்போ கத்தார் மீது இஸ்ரேல் ராணுவம் தாக்குதலை நடத்தியுள்ளது. இந்த சம்பவம் பெரும் பதட்டத்தை வளைகுடா நாடுகளிடையே ஏற்படுத்தியுள்ளது. தோஹாவில் இஸ்ரேலின் தாக்குதலை கோழைத்தனமானது என்று கத்தார் தெரிவித்துள்ளது. இந்த குற்ற செயல் அனைத்து சர்வதேச சட்டங்களை மீறியதாக கத்தார் காட்டமாக பதிவு செய்துள்ளது. கத்தாரின் வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் மஜித் அல் அன்சாரி வெளியிட்டுள்ள ஒரு அறிக்கையில், கத்தார் குடிமக்கள் மற்றும் கத்தாரில் வாழும் வெளிநாட்டவர்களின் பாதுகாப்பிற்கு கடுமையான அச்சுறுத்தலாக இந்த சம்பவம் உள்ளது என தெரிவித்துள்ளார். இப்போ இஸ்ரேலுக்கு கத்தார் எப்படி பதிலடி கொடுக்கும் என்பதை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்புக்கு சில மாதங்களுக்கு முன்புதான் கத்தார் மன்னர் சொகுசு விமானம் ஒன்றை பரிசாக அளித்தது குறிப்பிடத்தக்கது. அதுபோல kuwait, சவுதி அரேபியா, ஒமான், பஹ்ரைனில் உள்ள நம்ம ஆளுங்க இஸ்ரேலுக்கு ஆதரவாக எந்த ஒரு பதிவையும் Facebook, TikTok, Insta, YouTube, WhatsApp ஆகிய சோசியல் மீடியாவில் ஸ்டேட்டஸாகவோ ரீல்ஸாகவோ ஸ்டோரியாகவோ பதிவுகளை போடாதீங்க. நீங்கள் போடும் ஒவ்வொரு பதிவுகளையும் சைபர் கிரைம் டிபார்ட்மெண்ட் கண்காணித்துக் கொண்டுதான் உள்ளது. இஸ்ரேலுக்கு ஆதரவாக பதிவுகளை போட்ட வெளிநாட்டவர்களை குவைத்துடைய உள்துறை அமைச்சகம் கைது செய்து நாடு கடத்தி வருவது குறிப்பிடத்தக்கது. அடுத்து வாங்க ஃப்ளைட்டுடைய அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல PCC, medical stamping, attestation இந்த ப்ராசஸும் செய்து தரப்படுகிறது. சென்னை டு kuwait 24,500 ரூபாய்க்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait to Chennai 21 kuwait தினாருக்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருச்சி டு kuwait 28,500 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait to Trichy 30 kuwait தினாருக்கு indigo ஏர்லைன்ஸில் flight எடுக்கலாம். பெங்களூர் டு kuwait 18,500 ரூபாய்க்கு ஆகாசா ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait to Bangalore 24 kuwait தினாருக்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருவனந்தபுரம் டு kuwait 27,500 ரூபாய்க்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait to Thiruvananthapuram 35 kuwait தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொச்சின் டு kuwait 26,500 ரூபாய்க்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம்.
kuwait to Cochin 24 kuwait தினாருக்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொழும்பு டு kuwait 108 kuwait தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொழும்பு 33 kuwait தினாருக்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் kuwait இந்தியாவின் மதிப்பு 287 ரூபாய் உள்ளது. ஒரு தினார் kuwait இலங்கையின் மதிப்பு 985 ரூபாய் 99 பைசாவாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்மலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் 24 கேரட் தங்கத்தின் விலை 36 தினார் 91 பில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் 22 கேரட் தங்கத்தின் விலை 33 தினார் 95 பில்ஸாக உள்ளது. அதுபோல் நம்ம சப்ஸ்கிரைபர் அடிக்கடி கேட்கக்கூடிய கேள்விங்க, அதாவது அரபு நாடுகள் வந்து இந்தியா வரும்போது எவ்வளோ கோல்டு கொண்டு வரலாம் சொல்லிட்டு, ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா 50,000 வரைக்கும் கோல்டு கொண்டு வரலாம், பெண்களுக்கு வந்து 1 லட்சம் வரைக்கும் கோல்டு கொண்டு வரலாம். இதுதான் லிமிட்டு. இதுக்கு மேலே நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா கட்டாயமாக டேக்ஸ் கட்டுற மாதிரி இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதுமாதிரி ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்மந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க என்பதை மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.